உழவு இயந்திரத்தில் பயணித்த போது வெள்ளத்தில் சிக்கி மாவடிப்பள்ளி பகுதியில் உயிரிழந்த மாணவர்கள் கற்று வந்த நிந்தவூர் அரபு மதரஸாவின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆகியோர் நேற்று கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை டிசம்பர் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேற்படி மரணம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட நிந்தவூர் அரபு மதரஸாவின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆகியோர் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர் செய்யப்பட்ட போது அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மதரசாவின் உதவியாளர்கள் இருவரை தலா 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்குமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் நிந்தவூர் மதரஸா அதிபர், ஆசிரியர் மற்றும் உதவியாளர்கள் இருவர் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் சம்மாந்துறை நீதிமன்ற பதில் நீதவான் MD Safeer Ahmed முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது மதரசாவின் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆகியோரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் ஏனைய 2 உதவியாளர்களையும் தலா 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த 26ஆம் தேதி நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபு கல்லூரியில் கற்கும் மாணவர்களை வீட்டுக்கு அனுப்ப மதரசா நிர்வாகம் தீர்மானித்தது. ஆயினும் மாணவர்களுக்கான போக்குவரத்தை ஏற்பாடு செய்யும் விடயத்தில் மதரசா நிர்வாகம் அலட்சியமாக நடந்து கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை மாணவர்கள் பயணம் செய்த மாவடிப்பள்ளி வீதி ஆபத்தானது என்பதால் உளவு இயந்திரத்தில் பிள்ளைகளை ஏற்றிச் செல்ல வேண்டாம் என இராணுவத்தினர் அறிவுறுத்தி இருந்தமை விசாரணைகளில் மேலும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் 11 மாணவர்களுடன் சென்ற உளவு இயந்திரம் நீரோட்டத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 5 மாணவர்கள் உயிர் பிழைத்த நிலையில் 6 மாணவர்கள் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். 12 வயதுக்கும் 16 வயதுக்கும் இடைப்பட்ட 6 மாணவர்களே இவ்வாறு காணாமல் போயிருந்தனர். இன்று வெள்ளிக்கிழமை காலை வரை 5 மாணவர்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது தவிர உளவு இயந்திர சாரதி சடலமாக மீட்கப்பட்டதோடு மற்றுமொருவரின் சடலமும் கண்டெடுக்கப்பட்டது.
நேற்றைய தினம் இருள் சூழ்ந்த நிலை மற்றும் அதிகமான காற்று வீசியமையினால் காணாமல் போன மற்றொரு மாணவரை தேடும் பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. ஆயினும் மீண்டும் இன்று காலை மீட்புப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களின் ஜனாசா நல்லடக்கங்கள் நேற்று வியாழக்கிழமை சம்மாந்துறையில் இடம்பெற்றன.